நல்ல ஒரு கிளைமேட், நான் சரியான மழை மழை பயங்கரமாக மழை பெய்யுது. இந்த டைமில் பஜ்ஜி சுட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சரியான மழை, பச்சை பசேன்னு இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குல்ல இந்த இடம். இந்த க்ரீன் கலர் லீஃப்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்குல்ல, இலைங்கெல்லாம். சரியான மழை, அங்கே வேறு அடிச்சு தலை அடிச்சு கலப்புது பயங்கரமாக. இதுவே இந்த பக்கமே அடிக்குது சாரல். சூப்பராக பெய்யுது மழை. வாங்க இப்போ நம்ம பஜ்ஜி சுடலாமா? மழை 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 மழை. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து எடுக்கிறேன், அப்பயும் அப்படிதாங்க அடி அடின்னு அடிக்குது மழை. சரி கொஞ்ச நேரம் வந்து கழிச்சு அப்போ அடுப்புனா அப்போ தான் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பஜ்ஜி வாங்கிட்டு வந்து பஜ்ஜிக்கு வந்து நல்ல ஒரு உருளைக்கிழங்கு ப்ளஸ் போண்டா, சாரி போண்டான்ற பாருங்க, பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜிக்கு பஜ்ஜி மாவு ரெடி. ஆக்சுவலி பண்டில் போட்ட பஜ்ஜி மாவும் ப்ளஸ் வந்து இது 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 வந்து பாப்பா கேட்டேன்னு வாங்கிட்டு வந்தார். இது காஃபிக்காக வாங்கிட்டு வந்திருக்காரு பிஸ்கெட். இவ்வளோதான் சாமான். அப்புறம் எண்ணெய் எண்ணெய் எடுத்துக்கலாம் கொஞ்சம். இப்போது போட்டாச்சு கிண்ணத்தில். அப்புறமா ரெண்டு காயுமே ரெண்டு விதமாக அரிஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஒரு பக்கம் காயுது, போட்டு போட்டு எடுக்க வேணாம். எதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்காவை இதில் போட்டு இப்படி ஒரு பெரட்டு, அப்படி ஒரு பெரட்டு, இப்படி இப்படி ஒரு பெரட்டு, அப்படி ஒரு பெரட்டு, அவ்வளோதான். அப்படி எடுத்து அவ்வளோதான் போட்டாச்சு. சிம்மில் வச்சுருக்கோம் நம்ம. அதே மாதிரி இன்னொரு வாட்டி இப்படி ஒரு போட்டு அப்படி ஒரு போட்டுன்ட்டு இப்படி எடுத்து அவ்வளோதான். அப்படி போட்டு எடுக்கலாம். அப்படியே இந்த உருளைக்கிழங்கு ஒன்று போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு இப்படி ஒரு போடு, அப்படி ஒரு போடு, பைன் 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 இப்படி போட்டு அப்படி தூக்கி உள்ளே போட்டுடலாம்.
மானா பண்ணவா?
அவ்வளோதான். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு போட்டு எடுத்துட்டு, சரிக்கா கை வைக்கக்கூடாது, அடி வாங்கிடுவேன் அம்மாண்ட. உனக்கு என்னடி இங்கே வேலை?
நான் அப்பதான் உள்ள சாப்பிட பார்க்குறேன்.
ம் மேகிலாம் இருக்குது.
பாகிலாம்
மேகி வேணும் சொன்னாங்க. மேகி யார் செய்ய போகிறா இப்போ உனக்கு?
பாகி அப்புறம் தங்கம் தங்கம் வடை பிடிக்கும், வடை பிடிக்கும், பாக்கி பிடிக்கும், ஏன் பிடிக்கும், எப்படி
ம் என்னது தங்குமா? பஜ்ஜி டீ அது பேர். வடை இல்லை தங்கம் வடை எல்லாம் சொல்லின்னு பஜ்ஜி சொல்லு.
பஞ்சி
ம் பஜ்ஜி வாடா என் மச்சி வாழைக்காய் பஜ்ஜி அப்படி சொல்லணும்.
என்னம்மா இது போகுது? பூத்து காட்டுக்கு போடுறேன்.
அப்படிலாம் பேசக்கூடாது சாரிக்கா. நல்லா வெந்துட்டுருக்கு. திருப்பி போட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். செம்மையாக இருக்குல்ல
வாவ்,
பஜ்ஜி, வேறு லெவலாக.
மொழி போடுமா,
நல்லா வெந்தோடனே எடுத்துட்டு மாற்றிக்கலாம்.
மொழி போடுமா?
விற்க மாட்டேங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. சட்னி வந்து தாளிச்சு விட்ருக்கேன். நல்லா கொதிச்சதுன்னா ரெடி ஆகிடும். இது டிஃப்ரெண்ட்டான கார சட்னி. நம்ம வதக்கிட்டு தானே அரைப்போம். இது வந்து அரைச்சிட்டு வதக்கணும். நல்லா வேகமாக வச்சுட்டு நல்லா இதுவாகிடுச்சுன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட்டான சட்னி நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட வேண்டியதான்.
அம்மா.
வாங்க சாப்பிடலாம். வா கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு, உழ போகுது. கூப்பிடு Charvika.
பாய்.
பா வாங்க சாப்பிடணும்னா பாய் மிஸ்டர்.
வாங்க சாப்பிடலாம்.
ம் அவர் போயிட்டுருக்கு அவங்களது. இது ரெண்டாவது. ம் இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ், மழை பெஞ்சாலும் இந்த ஸ்நாக்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எல்லாரும் யா யார் யார் மழை பெய்யும் போது அந்த மாதிரி சுட சுட சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மழை பெஞ்சாலே எல்லாம் இது ஒரு ஜாலி, சூடாக செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி. இல்லை எனக்கு இன்னமும் இங்கெல்லாம் வலி எடுத்துக்கிச்சு, சீதளம் ஃபுல்லாக.
மாமா, நான் சூப் போடு பாக்கி சுடியாம
மேகிலாம் அதிகமாக சாப்பிடக்கூடாது.
பாக்கி பிடிக்கும் எனக்கு.
உனக்கு பிடிக்கும், உனக்கு எல்லாம் பிடிக்கும். அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் ஸ்நாக்ஸ் வீடியோ மாதிரி கூட வச்சுக்கலாம். ஓகே, நம்ம நியூவாக லைவ் நியூவாக வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
போட்டுக்குமா போட்டுக்குடு.
பாய்.